வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சாய்பாபாவை வழிபட எந்த நாள் மிகவும் சிறந்தது என்று. சாய்பாபா ஆன்மீக உலகில் ஒரு முக்கிய குருவாக கருதப்படுகின்றார். அவரது உபதேசங்கள் மற்றும் வாழ்வு பல்லாயிரம் மக்களை ஆன்மீகத்தில் உயர்த்தியுள்ளது. சாய்பாபாவை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாக வியாழக்கிழமை கருதப்படுகின்றது. வியாழக்கிழமை ஏன் சிறப்பு நாளாக கருதப்படுகிறது என்றும் மற்றும் அந்த நாளில் சாய்பாபாவை வணங்க பின்பற்றப்படும் சில சிறப்பு வழிபாடுகளையும் நாம் இப்போது பார்ப்போம். மனதில் நினைத்த வேண்டுதல்களை மன நிறைவுடன் நிறைவேற்றி கொடுக்கும் சாய்பாபா சிலையை உங்கள் வீட்டில் வைத்து வழிபடலாம். சாய்பாபா தனது போதனைகள் மூலம் ஒற்றுமை, அன்பு, கருணை மற்றும் உள்ளார்ந்த சமாதானத்தை மக்களுக்கு வலியுறுத்தியவர் ஆவார். அவரது ஆன்மீக செய்திகள் எல்லைகளை தாண்டி உலகம் முழுவதும் இன்றளவும் பரவியுள்ளன. சாய்பாபாவின் வழிபாட்டில் வியாழக்கிழமையன்று மிக அதிக மகிமை கொண்டது என்பதற்கு பல்வேறு ஆன்மீக காரணங்கள் உள்ளது. வியாழக்கிழமையின் சிறப்புமிக்க காரணங்கள். வியாழக்கிழமை இந்து மரபியலில் குருக்களை வழிபடுவதற்கான நாளாக கருதப்படுகின்றது. சாய்பாபா ஒரு ஆன்மீக குருவாக மதிக்கப்படுவதால் இந்த நாள் அவரை வழிபட ஏற்றது என பக்தர்கள் நம்புகின்றனர். வியாழக்கிழமையன்று சாய்பாபா மீது உள்ள பக்தியை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பாக பக்தர்கள் கருதுகின்றனர். இந்த நாளில் அவர்கள் பிரதான வழிபாடுகளை மேற்கொள்ளும் விதத்தில் தங்களது ஆன்மீக தேடலையும் ஆழமாக்குகின்றனர். வியாழக்கிழமையன்று செய்யப்படும் சிறப்பு வழிபாடுகள்: திருவுருவ பூஜை, சாய்பாபாவின் சிலை அல்லது படத்திற்கு மலர்கள், விளக்குகள் மற்றும் நைவேத்தியம் சமர்ப்பித்து விசேஷ பூஜைகள் செய்யலாம். பக்தர்கள் கூடி சாய்பாபாவின் வாழ்வு மற்றும் உபதேசங்கள் பற்றி விவாதிப்பதும் பஜனைகள் பாடுவதும் செய்வார்கள். சாய்பாபா கோவில்களில் தரிசனம் செய்து பிரசாதம் பெறுவது இந்நாளில் மிகவும் பொதுவானது. மற்றும் ஏழைகளுக்கு உணவு, ஆடை அல்லது பணம் வழங்குவது போன்ற தானங்களை செய்வது இன்னும் மிகவும் சிறப்பு. வியாழக்கிழமையன்று பக்தர்கள் சாய்பாபாவின் படங்களுக்கு மலர்களை சமர்ப்பித்து நைவேத்தியம் வைத்து தீபாராதனை செய்வதுடன் சாய் சச்சித்தா போன்ற ஆன்மீக நூல்களை வாசிப்பதும் வழக்கமாகும். சிலைக்கு அருகில் நறுமண தூபக்குச்சிகள் மற்றும் விளக்குகள் ஏற்றி வைத்தும் வழிபடலாம். இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராத்திகள் நடைபெறும். அது சாய்பாபாவின் அருளை பக்தர்கள் மீது பொழியும் நாளாகவும் கருதப்படுகின்றது.
சாய்பாபா மூர்த்தியை வீட்டில் வைக்கலாமா என்ற கேள்வி அனைவரது மனதிலும் இருக்கக்கூடியது ஒன்றே. ஆம், கண்டிப்பாக வீட்டில் சாய்பாபா சிலையை வைக்கலாம். சாய்பாபாவை எவ்வளவு நேசிக்கின்றோம், மதிக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காகவே பலர் தங்கள் வீடுகளில் சாய்பாபா சிலையை வைக்க விரும்புகின்றனர். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சாய்பாபா மூர்த்தி இருந்தால் அது புனித ஸ்தலமாக மாறும். மேலும் நீங்கள் பிரார்த்தனை செய்வதற்கும் தியானம் செய்வதற்கும் மற்றும் ஆன்மீக விஷயங்களை செய்வதற்கும் ஒரு சிறந்த இடத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். பாபா சிலை உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் கார் டேஷ்போர்ட்டில் சிலையை வைத்திருப்பது எண்ணற்ற நன்மைகளை தருகின்றது. சிலையின் இருப்பு ஒரு புனிதமான மற்றும் அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒரு சாய்பாபா சிலை ஆன்மீக நினைவூட்டலாகவும் செயல்படுகின்றது. உங்கள் அன்றாட வாழ்வில் அன்பு, இரக்கம் மற்றும் தன்னலமற்ற தன்மைகளை வளர்த்து கொள்ள உங்களை ஊக்குவிக்கின்றது. இது உங்கள் பக்தியை ஆழப்படுத்தவும் சாய்பாபாவுடனான உங்கள் தொடர்பை வலுப்படுத்தவும் உதவும். நீங்கள் உங்கள் கார் டேஷ்போர்ட்டில் சாய்பாபா சிலையை வைத்திருப்பது உங்கள் பயணத்தின் போது பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து உங்களையும் உங்கள் வாகனத்தையும் சுற்றி நேர்மறையான ஆற்றலை உருவாக்குகின்றது. மொத்தத்தில் சாய்பாபா சிலை ஒரு ஆன்மீக நங்கூரமாகவும் செயல்படுகின்றது. சாய்பாபாவின் போதனைகளுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கின்றது மற்றும் எங்கு வைக்கப்பட்டாலும் நேர்மறையான அதிர்வுகளை பரப்புகிறது. வியாழக்கிழமை சாய்பாபாவை வழிபடுவதற்கு உகந்த நாளாக இருப்பதற்கான ஆன்மீக மற்றும் சம்பிரதாய காரணங்களை நாம் இந்த குறிப்பில் பார்த்தோம். இந்த நாளில் பின்பற்றப்படும் சிறப்பு வழிபாடுகள் பக்தர்களை ஆன்மீகமாக உயர்த்துகின்றது. எனினும் பாபாவின் அன்பர்கள் அவரை எந்த நாளிலும் வழிபடலாம். ஏனெனில் அவரது ஆன்மீக செய்திகள் நித்தியமானவை மற்றும் எப்போதும் பின்பற்றத்தக்கவை.